தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். ஆகஸ்ட் மூன்றாம் நாள். திருப்பாடல்கள் முப்பத்தி ஏழாவது அதிகாரம். தீமை செய்வோரைக் கண்டு மனம் புழுங்காதே, பொல்லாங்கு செய்வோரைக் கண்டு பொறாமைப்படாதே. ஏனெனில் அவர்கள் புல்லை போல் விரைவில் உலர்ந்து போவர், பசும் பூண்டை போல் வாடி போவர். ஆண்டவரை நம்பு, நலமானதை செய், நாட்டிலேயே குடியிரு, நம்பத்தக்கவராய் வாழ். ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். உன் நேர்மையை கதிரொளி போலும் உன் நாணயத்தை நண்பகல் போலும் அவர் விளங்க செய்வார். ஆண்டவர் முன் அமைதியுடன் காத்திரு. தம் வழியில் வெற்றி காண்போரையும் சூழ்ச்சிகள் செய்வோரையும் பார்த்து எரிச்சல் கொள்ளாதே, வெஞ்சினம் கொள்ளாதே. ஆம், எங்கள் அன்பான தகப்பனே, இதோ இந்த நாளை தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்நாள் முழுவதும் எங்கள் அனைவரையும் உம்முடைய கண்ணின் மணி போல பார்த்து பராமரித்து வந்தீரே. இதோ அந்த கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. இதோ இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே உம்முடைய இறை வார்த்தையை கேட்க செய்தீரே, உம்முடைய திரு உடலை நாங்கள் உட்கொள்ள செய்தீரே. அந்த கிருபைக்காக உமக்கு நன்றியப்பா. எங்கள் வாழ்நாட்களிலே நாங்கள் எண்ண முடியாத நன்மை செயல்களை நீர் எங்களுக்கு செய்திருக்கின்றீர். நாங்கள் எதிர்பார்த்திராத நல்ல நல் செயல்களை நீர் எங்களுக்கு காண்பித்து தந்திருக்கின்றீர். ஆம் தகப்பனே, எண்ணிலடங்காத நலன்களையும் அருளையும் பொழிந்து இதோ எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் நாங்கள் ஒன்றாக வாழ செய்திருக்கின்றீரே அப்பா. இதோ அந்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் தகப்பனே. இந்நாள் முழுவதும் எல்லாவித தீமைகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்து கண்காணித்து வந்த அந்த உம்முடைய மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். தாய் உங்களை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று கூறிய தகப்பனே, இதோ உம்முடைய இறை வார்த்தையின் வழியாக ஒவ்வொரு நாளும் எங்களுடைய மனதை தொடுகின்றீர். இதோ நாங்கள் உட்கொள்வதற்கு தேவையான உணவை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஏற்றுக்கொண்டாலும் இதோ எங்களுடைய உள்ளத்திற்கு நிறைவான வார்த்தைகளை உம்முடைய இறை வார்த்தையின் வழியாக எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றீரப்பா. இதோ அந்த மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. இதோ மற்றவர்கள் தீமை செய்யும் போது அவர்கள் ஏன் இவ்வாறு செய்கிறார்கள், எதற்கு இவ்வாறு செய்கிறார்கள் என்று நாங்கள் பல நேரங்களில் எங்களுடைய மனதிலே புழுங்கிக் கொண்டிருக்கின்றோம், மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதோ இன்றைய நாளிலே இறை வார்த்தையின் மூலமாக நீர் எங்களுக்கு எடுத்து கூறுவதின் வழியாக நாங்கள் புரிந்து கொள்கின்றோம் தகப்பனே.
ஆம், மற்றவர்கள் செய்வதை சுட்டி காட்டுவதை விட இதோ நான் என்னுடைய வாழ்க்கையிலே எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை நீர் சுட்டி காட்டி கொண்டிருக்கின்றீரே அப்பா. இதோ அந்த கிருபைக்காக உமக்கு நன்றி. உம்முடைய இறை வார்த்தையின் வழியாக எங்களுடைய பேசுவதற்காக நன்றி தகப்பனே. இதோ இந்நாளிலே இந்த ஜெபத்தின் வழியாக பங்கெடுத்து கொண்டிருக்கும் அனைவரையும் உம்முடைய பாதத்திலே ஒப்படைக்கின்றோம். ஆமென். அன்பார்ந்த மகனே, மகளே, இதோ ஏதோ ஒரு மூலையிலே இருந்து கொண்டு இறை வார்த்தையை கேட்பதற்காக இதோ இந்த ஜெப வழிபாட்டிலே நீங்கள் பங்கு கொண்டிருக்கின்றீர்கள், கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். இதோ ஆண்டவர் தாமே உங்கள் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இதோ அவருடைய கண்ணின் மணி போல, இதோ தொலைந்து போன ஆட்டுக்குட்டி அவர் தேடி வருவது போல உங்கள் அனைவரையும் தேடி வந்திருக்கின்றார். உங்களுடைய வீட்டிலே அதோ இதோ வாசல் படியிலே அவர் நின்று கொண்டிருக்கின்றார். இதோ உங்களுடைய இதயத்தின் வாசல் படியிலே நின்று கொண்டிருக்கும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவை இதோ உங்களுடைய இதய கதவை திறந்து ஏற்றுக்கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருக்கின்றீர்களா? உங்களுடைய மனது தயாராக இருக்கின்றதா என்பதை எண்ணி பாருங்கள். ஆம், என் அன்பார்ந்த மகனே, மகளே, நம்முடைய மனதை கடினப்படுத்தி கொள்ளும் போது இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உள் நுழைவதற்கு சிறிது சிரமமாக இருக்கின்றது. ஆனால் நம்முடைய மனதை இதோ தாழ்ந்த மனமாக மாற்றும் போது, இரக்கமுள்ள மனமாக மாற்றும் போது, இதோ நாம் நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ ஏழைகளை சந்திக்கின்றோம். இதோ அவர்களுக்கு நாம் உதவி செய்வதற்கு தயாராக இருக்கின்றோமா? அவர்களுக்கு தேவையான உணவை வழங்குவதற்கு, உடுத்தும் உடையை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோமா? இதோ அவர்களின் உள்ளிலே இறைமகன் இயேசுவின் பிரசன்னத்தை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றதா? இதோ எத்தனையோ பேரை இதோ நம்முடைய வாழ்க்கையிலே நாம் காண் காண்கின்றோம். இதோ உடல் நலத்தாலும் உடல் உள்ள ஆன்ம சுகமும் இல்லாமல் எத்தனையோ பேர் மனம் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலே மிகவும் அதிகமான நாட்களிலே மருத்துவமனைகளிலே அவர்கள் செலவு செய்ய பட வேண்டியது இருக்கின்றது. இதோ அப்படிப்பட்ட மகள்களுக்கு, மகன்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை ஏதாவது நாம் செய்திருக்கின்றோமா என்பதை எண்ணி பார்ப்போம். நம்முடைய மனது எப்படிப்பட்ட மனது என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். நாம் எப்பொழுதும் மற்றவர்களை பற்றி குறை செல்வதிலும் இதோ பழி கூறுவதிலுமே நம்முடைய வாழ்க்கையை செலவு செய்து கொண்டிருக்கின்றோமா? அல்லது நம்முடைய வாழ்க்கையை இதோ இறைமகன் இயேசுவிற்கு உகந்த வாழ்க்கையாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை எண்ணி பார்ப்போம். ஆண்டவரிலேயே மகிழ்ச்சிக்குள் உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுவது போல, ஆம் என் அன்பார்ந்த மகனே, மகளே, ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள்வதற்கு நாம் ஆரம்பிப்போம். ஆண்டவரிலே என்னுடைய வாழ்க்கையை நான் செலவு செய்ய வேண்டும் என்பதை நாம் நினைத்து பார்ப்போம். எவ்வாறாக நான் ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள்வது, எவ்வாறாக அவருடைய உள்ளத்து விருப்பங்களை அறிந்து கொள்வது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க இதோ இன்றைய நாளையிலே நமக்கு கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழைப்பு விடுக்கின்றார். ஆமென். அன்பார்ந்த மகனே, மகளே, இதோ நம் அனைவரையும் உருவெடுத்த இது இறைமகனாகிய இயேசு கிறிஸ்து இதோ இன்றைய நாளிலே நமக்காக ஒரு வழியை திறந்து வைக்கின்றார். நாம் அதோ இதோ அந்த வழியை நோக்கி பயணிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிலே நம்முடைய உள்ள கதவுகளை திறந்து கொடுப்போம். அவர் இறைமகனாகி இயேசு கிறிஸ்துவிற்கு இதோ நம்முடைய இதய கதவை திறந்து கொடுத்து அவரை நம்முள்ளே வாழ வழி செய்வோம். அதன் வழியாக இதோ ஆண்டவரையே நம்பி அவரையே பற்றி பிடித்து கொண்டு அவரிலே சார்ந்து வாழ்வதற்காக நாம் ஒரு முடிவு செய்வோம். இதோ இன்றைய நாளிலே எத்தனையோ பேர் நம்மிடம் இதோ ஜெபத்தை நம்மிடம் கேட்டு இருந்திருப்பார்கள். அவர்கள் அனைவரையும் நாம் நினைத்து பார்ப்போம். எங்கள் அன்பான தகப்பனே இறைவா, இதோ இந்த ஜெப வழிபாட்டிலே கலந்து கொண்டிருக்கும் அனைவரையும் உம்முடைய திரு பாதத்திலே சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. அவர்களுடைய தேவைகள், எண்ணங்கள், ஏக்கங்கள் அனைத்தையும் நூறு நீர் ஒருவரே அறிவீரப்பா. இதோ அவர்களுடைய உள்ளத்து விருப்பங்களுக்கேற்ப அவர்களை பார்த்து அவர்களை பராமரியும் தகப்பனே. அவர்களுடைய குடும்ப நபர்கள் அனைவரையும் உம்முடைய பாதத்திலே ஒப்படைக்கின்றோம் தகப்பனே. படித்து கொண்டிருக்கும் அனைத்து குழந்தைகளையும் ஆசீர்வதியும். வேலைக்காக அலைந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நல்ல வேலை வாய்ப்பை கொடுமப்பா. இதோ எங்களுடைய சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களையும் இளம் பெண்களையும் உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. இதோ இந்த உலக நாட்டத்திற்காக, உலக நாட்டத்தை சார்ந்த வேலைகளுக்காக அலைந்து கொண்டிருக்கும் இளைஞர்களையும் இளம் பெண்களையும் உம்முடைய திருப்பாதத்திலே ஒப்படைக்கின்றோம். அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் அப்பா. வாழ்க்கையில் எது முக்கியம் என்பதை அறிந்து கொண்டு உமக்கு உகந்த குழந்தைகளாக வாழ்வதற்கான வழி அவர்களுக்கு காண்பித்து தாரும். இதோ எங்கள் ஜெபங்கள் அனைத்தையும் உம்முடைய பாதத்திலே சமர்ப்பிக்கின்றோம். இதோ இந்த இரவு நேரத்திலே எங்களோடு தங்கும் அப்பா, எங்களோடு தங்கி எங்களை ஆசீர்வதியும் தகப்பனே. வரப்போகும் நாளிலும் கூட நாங்கள் உமக்கு உகந்த குழந்தைகளாக வாழ்வதற்கான வழி எங்களுக்கு காண்பித்து தாரும். எங்கள் ஜெபங்கள் அனைவரையும் அனைத்தையும் உம்முடைய பாதத்திலே ஒப்படைத்து ஜெபிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன்.